7 பேர் பலியானாங்க. அதுல 5 குழந்தைங்க. திருவண்ணாமலையில டிசம்பர் 1ஆம் தேதி நடந்த இந்த கொடூர நிலச்சரிவு தமிழ்நாட்டையே உலுக்கிடுச்சு. திருவண்ணாமலையில உள்ள தீபமலையோட அடிவாரத்துல உள்ள வஉசி நகர்ல தான் இந்த சம்பவம் நடந்தது. நிலச்சரிவோட சேர்ந்து பெரிய பாறைகள் விழுந்ததுல வீட்டுக்குள்ளேயே புதஞ்சு போனாங்க இந்த மக்கள். பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு 7 பேருடைய இறந்த உடலை தான் மீட்க முடிஞ்சுது. இந்த மாதிரி நிலச்சரிவு எதனால ஏற்பட்டது? இந்த மாதிரி நிலச்சரிவை முன்கூட்டியே கண்டறிஞ்சு மக்களை பாதுகாக்க முடியுமா? திருவண்ணாமலையில இனி அடிக்கடி நிலச்சரிவு சம்பவங்கள் நடக்குமா? இதுக்கான பதில் எல்லாம் இந்த காணொலியில நம்ம விளக்கமா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல மிக அதிகமா பக்தர்கள் வருகை தரும் கோயில்ல திருவண்ணாமலையும் ஒன்று. அங்க இருக்கிற தீபமலையின் மேல உள்ள கோயில்ல ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீபம் அன்று ஆயிரக்கணக்கான மக்கள் கிரிவலம் செஞ்சு ஏறுவாங்க. அப்படி போக முடியாத பக்தர்கள் பல மலையோட உச்சியில தீபம் ஏத்தும் போது தொலைக்காட்சியில பார்த்து வழிபடுவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மனசுல இடம் பிடிச்ச இந்த தீபமலையில தான் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. சரி, திருவண்ணாமலையில நடந்த இந்த நிலச்சரிவுக்கான காரணம் என்ன?
பெரும்பாலான நிலச்சரிவுகள் அதிக அளவு மழையின் போதுதான் நடக்குது. எப்ப அந்த நீர் பூமிக்குள்ள போகுதோ, ஒவ்வொரு லிட்டர் தண்ணியும் 1 கிலோகிராம் வெயிட். ஒரு 1000 லிட்டர் போச்சுன்னா அங்க 1000 கிலோ அதிகமாயிடுச்சு. ரெண்டாவது, அந்த நீரே அந்த மண்ணோட கொஹிசிவ்னஸ அதாவது குறைச்சிடுது. அதாவது அதோட புடிப்பு தன்மையை மிக மிக குறைச்சிடுது. நீரே இப்படி ஒரு எண்ணெய் போட்டு விட்டோன்னே ஒரு சக்கரம் வேகமா சுத்துதோ அது மாதிரி இந்த நீர் உள்ள போறதுனால ஒரு முதல் முதல்ல பாரம் அதிகமாகும். ஸோ மண் சரிகிறது. இதுதான் நடக்குது.
இந்த மலையோட மேலே போய் வீடு கட்டும்போது இந்த மலையிலிருந்து கீழே இருந்து மேலே போகிறதுக்கு எனக்கு ரோடு தேவை. அப்போ நான் ரோட்டை கட் பண்ணி ஆகணும். மலையை கட் பண்ணால் தான் என்னால் ரோடு போட முடியும். ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த ஸ்லோப்பை டிஸ்டர்ப் பண்ணுறேன். இப்போ இந்த ஸ்லோப்பை டிஸ்டர்ப் பண்ணி நான் இங்கே வந்து கட் பண்ணும்போது இந்த மலையானது தன்னுடைய தாங்கும் சக்தியை இழந்து கீழே வர ஆரம்பிச்சிடும்.
திருவண்ணாமலையில நவம்பர் 30 இரவுல இருந்து டிசம்பர் 1ஆம் தேதிக்குள்ளேயே 23 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. குறுகிய நேரத்துல பெய்த இந்த கனமழையும் தாண்டி இந்த நிலச்சரிவு சம்பவத்துக்கு இன்னும் 2 முக்கியமான காரணம் இருக்கிறதா வல்லுநர்கள் சொல்றாங்க.
tiruvannamalai ஏரியா வந்து ஏற்கனவே நிறைய முறை வந்து நில அதிர்வுகள் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சிறு சிறு நில அதிர்வுகள் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலைப்பாங்கான இடங்கள்ல வந்து நமக்கு வந்து அதாவது பாறைகள் இருக்கும், பாறைக்கு மேல் உள்ள மண் வந்து இது வந்து ஷேக் ஆகும். உடனடியாக வந்து குலுங்கி எல்லாம் வெளியே வராது. ஸோ ஒரு ஷேக் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதனோட காம்பேக்ட்னஸ் வந்து இந்த மலையோட மண்கள் வந்து இழக்க ஆரம்பிக்கும். கிளைமேட் சேஞ்சும் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்ட்டு வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த கிளைமேட் சேஞ்சினால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இவ்வளோ மழை பொழிவு இருந்தால் இந்த மாதிரி தான் இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னாடி சொல்லலாம். பட் கிளைமேட் சேஞ்சை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான் மழைப்பொழிவு இருக்கும் இந்த டைம்ல அப்படின்ற மாதிரி ஒரு எந்த ஒரு கணிப்புமே நம்மளால இப்போ வந்து கணிக்க முடியல.
நிலச்சரிவு வருவதற்கு முன்பே இப்படி ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு நம்மால முன்னெச்சரிக்கையா நடவடிக்கைகள் எடுக்க முடியுமா? முடியும். ஆனா வல்லுநர்கள் அதற்கான தொழில்நுட்பம் விலை உயர்ந்ததுனோ அது எல்லா மலைகளிலையும் வைக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் நம்ம கிட்ட இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா நிலச்சரிவு ஆபத்தை சில அறிகுறிகள் வச்சு கண்டுபிடிக்க முடியும்.
இந்த நிலச்சரிவு வருவதற்கு முன்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சிறு சிறு குறிப்புகள் வந்து இயற்கை வந்து நமக்கு தரும். அந்த குறிப்புகளை வந்து நம்ம பாதுகாக்கப்பட வேண்டிய நேரம் இது. tiruvannamalai யில வந்து நிறைய இடத்துல வந்து சின்ன சின்ன நீரூற்றுகள் வந்து புதுசாக வந்திருக்கு. இப்போ நிலச்சரிவு வரும்போது என்ன ஆகும்னா பாறைகள் வந்து இடுக்குல இருக்கிற துவாரங்கள் வந்து வெளியேறும். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி சிறு சிறு நீரூற்றுகள் வரும். அது ஒன்று. ஏற்கனவே வீடு இருக்கு அப்படின்னா, ஒரு மலைப்பாங்கான வீடு இருக்கு அப்படின்னா அவங்க வீடுகளை வந்து கதவெல்லாம் திறக்க முடியாம இருந்ததுன்னா பூமி வந்து அந்த வீடு வந்து உள்ள போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். டோர்ல இருந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும். கார்னர் கிராக்ஸ் வரும், அவங்களோட விண்டோல இருந்து கார்னர் கிராக்ஸ் வந்திருக்கும். ஒரு சைடு வந்து செட்டில்மெண்ட் ஆகிட்டு இருக்கும் பில்டிங்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பு. இப்போ ஒரு மலை இருக்குன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பல்ஜா இருக்கும். ஒரு மலையில வந்து மரங்கள் இருக்குன்னா பர்டிகுலர் டைரக்ஷன்ல இருக்கிற மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில மரங்கள் மட்டும் வேறு டைரக்ஷன்ல இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகேஷன் இதுக்கு. தண்ணி கலருக்கு வந்து மாறி வந்தா வந்து நிலச்சரிவு வருதுன்னு அர்த்தம்.
சரி, அரசாங்கத்தால முன்னெச்சரிக்கையா நடவடிக்கைகள் ஏதாவது எடுக்க முடியுமா?
என்ன ஒரு வழின்னா, எந்தெந்த இடம்லாம் இது மாதிரி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து ஒரு வரைபடத்தை தயாரிக்கலாம். அதுவும் நம்ம நாடுகள்லயும் பல இடத்துல ஒரு hazard and vulnerability, landslide hazard மேப்னும் நம்ம ப்ரிப்பேர் பண்றோம். அது மாதிரி அதிகமான ஹசார்டு நடக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிறவங்க மிக மிக கவனத்தோட இருக்கணும்.
மறுபடியும் புயல் வந்தாதான் நிலச்சரிவு ஆபத்து உருவாகும்னு இல்லை. மலை மேல ஏதாவது பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் அது பயங்கர நிலச்சரிவை ஏற்படுத்தலான்னு வல்லுநர்கள் எச்சரிக்கிறாங்க.
முக்கியமான நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் வந்து அப்ரோச் ஆகிட்டு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து கார்த்திகை தீபத்திற்கு திருவண்ணாமலைக்கு போக போறாங்க. ஏற்கனவே அந்த சாயில் வந்து அதிக மழை பொழிவாகி வெட்டா இருக்கு. மிதமான மழை வந்தால் கூட நிலச்சரிவு வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. மக்களும் வந்து இப்ப நிறைய வந்து அந்த இடத்துல போய் நிக்கிறாங்க அப்படின்னு இது வந்து ஆடட் வெயிட். இப்ப அந்த இடத்துல நிறைய வெஹிக்கிள் மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ எல்லாம் ஒரு இடத்துல போய் நிறுத்துவாங்க வண்டியை, அங்கேருந்து மூவ் பண்ணி இன்னொரு இடத்துக்கு ஒரு மாஸ் வந்து ஒரு ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணி போய் மலை மேல நிற்கும் போது ஸோ அந்த மலையோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். மக்களை வந்து அதிகப்படியான மக்களை வந்து மலையின் மேல் ஏறக்கூடாது. ஸோ இதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஒரு ப்ராப்பராக கைட் பண்ணி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சேஃபான ஒரு திருவண்ணாமலையாக இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து நினைக்கிறேன்.